இந்த கதையில் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வீட்டில் தனியாக இருந்தப்போ அவனுக்கு ஒரு திகிலான சம்பவம் நடக்குது. வாங்க, அது எந்த மாதிரியான திகிலான சம்பவம்னு கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். கதை பெயர் அம்மா. என் வாழ்க்கையில் நடந்த திகிலான சம்பவம் மாதிரி யாருடைய வாழ்க்கையிலையாவது நடந்திருக்குமான்னு தெரியல. இப்போ எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போகிறேன். என் பேர் அர்ஜுன். ஒரு நாள் நான் வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க என்னோடய ரூமில் எனக்கு ஸ்கூலில் கொடுத்த ஹிஸ்ட்ரி ப்ராஜெக்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு தெரிஞ்சவரை நான் தனியாக தான் வீட்டில் இருந்தேன்னு தப்பாக நினச்சிட்டேன். ஏன்னா அப்போ என்னோடய அம்மா கீழேருந்து என்னை கூப்பிட்ட சத்தம் கேட்டுச்சு. நானும் என்ன சொல்லுங்கன்னு கேட்டேன். அவங்க எந்த பதிலும் சொல்லலை. எனக்கு கொஞ்சம் எரிச்சலாச்சு. ஏன்னா அவங்க நான் ப்ராஜெக்ட் பண்ணுறதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தோணுச்சு. அடுத்து நான் வேறு வழி இல்லாமல் எழுந்து கீழே போய் அம்மாவை தேடி பார்த்தேன். அவங்க எங்கேயும் இல்லை. அதனால் நான் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க அம்மான்னு கத்தி கூப்பிட்டேன். அவங்க பதிலுக்கு என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்களோட சத்தம் வீட்டு பேஸ்மெண்ட்டுக்கு அடியிலேருந்து வந்துச்சு. அடுத்து நான் பேஸ்மெண்ட் கிட்ட போனேன். ஆனால் அங்கே லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகி இருந்தது. ஏன் அவங்க லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி பேஸ்மெண்ட்டில் இருக்காங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்து நான் பேஸ்மெண்ட் படியிலேருந்து அம்மாவை கூப்பிட்டேன். அவங்க மறுபடியும் என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே இன்னும் லைட்ஸ் எல்லாம் ஆஃபில் தான் இருந்தது. நீங்கள் பேஸ்மெண்ட்டில் என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கத்தி கேட்டேன். ஆனால் இந்த தடவை எந்த பதிலும் வரல. அடுத்து நான் பேஸ்மெண்ட்கான லைட்ஸை ஆன் பண்ணி படி வழியாக இறங்கி கடைசி படியில் இருந்தேன். அப்போ அம்மா என் பேரை சொல்லி கூப்பிட்ட சத்தம் கேட்டுச்சு. இந்த தடவை எனக்குள்ள பதட்டமாச்சு. ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் என் பேரை சொல்லி கூப்பிடும்போது அவங்களோட சத்தம் எல்லாமே எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி சத்தத்தோட கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நான் மறுபடியும் அவங்கள கூப்பிட்டேன். அடுத்து அவங்களும் என்னை கூப்பிட்ட சத்தம் கேட்டுச்சு. ஆனால் அவங்க பேஸ்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி தெரியல. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்லாப் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அதில் பழைய பொருட்கள் கொஞ்சம் கடந்தது. அதோட அதில் ஒரு ஆள் உள்ளே நுழைஞ்சு போகிற அளவுக்கு இடம் இருந்துச்சு. நான் பேஸ்மெண்ட்டில் இருந்த இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இன்னும் தேடாமல் இருந்தேன். நான் கடைசியாக ஒரு தடவை பேஸ்மெண்ட்டில் அம்மான்னு கூப்பிட்டேன். ஆனால் எந்த சத்தமும் வரல. அடுத்து நான் கீழே கடந்த ஒரு பழைய டெஸ்க்கு மேலே ஏறி ஸ்லாபுக்குள்ளே கொஞ்சம் நகர்ந்துக்கிட்டே உள்ளே எட்டி பார்த்தேன். உள்ளே பயங்கரமான இருட்டாக இருந்துச்சு. அப்போ நான் எனக்குள்ளே பயந்து நடுங்கிட்டு இருந்தேன். அடுத்து நான், அம்மா விளையாடாதீங்கம்மா, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. அப்புறம் நான் ஸ்லாபுக்குள்ளே தயக்கத்தோட கையை நீட்டி பார்த்தேன். கொஞ்சம் பொருட்கள் மட்டும்தான் தட்டுப்பட்டுச்சு.
அப்போது எனக்கு பின்னாடி பல்புல இருந்து ஏதோ சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அடுத்து ஏதோ ஒரு காரணத்தினால நான் அங்கேருந்து சீக்கிரம் கிளம்பி பேஸ்மெண்ட்டை பூட்டிட்டு வெளியே வந்துட்டேன். அங்கே நான் கவனித்ததையும் கேட்டதையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மர்மமாக இருந்துச்சு. நான் வீட்டுக்குள்ளே வந்த அப்புறம் வீட்டோட லேண்ட்லைன்லேருந்து அம்மாவோட செல்ஃபோனுக்கு கால் பண்ணேன். கொஞ்ச நேரம் ரிங் போய்கிட்டே இருந்தது. அடுத்து அம்மா ஃபோன் அட்டன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவங்க என்னோட ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தாங்கன்னு. நான் அவங்கக்கிட்ட நடந்ததை சொன்னேன். எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொன்னால் யார் தான் நம்புவா? அதுபோல் அவங்க என்னை நம்பலை. நான் தான் அவங்கக்கிட்ட விளையாடுறேன்னு நினச்சாங்க. அடுத்து நான் அவங்கக்கிட்ட அரை மணி நேரமாக என்னை நம்புங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்டேன். அடுத்து ஒரு வழியாக அவங்க நான் சொல்கிறத கேட்க ஆரம்பித்தாங்க. அவங்களும் அப்பாவும் வீட்டுக்கு வந்த அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தாங்க. என்னோடய அப்பா ஸ்லாபில் ஏறி டார்ச் அடித்து அங்கே நல்லா பார்த்தாரு. ஆனால் அங்கே யாரும் இல்லை. இருந்தாலும் அந்த சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மர்மமான அமானுஷ்ய சம்பவமாக இப்போ வர இருக்குது. இதோட இந்த கதை முடியுது.